அரசாங்கமும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி எல்லா வேலையும் செய்யுது. ஆனால் ஒரு தனி மனிதன், ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக்ஸ்னால தான் இந்த விபச்சாரம், அந்த ட்ரக்ஸ் போய் மூளையை மழுங்க வைக்கிறனால தான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது. ஒரு பிள்ளைய வளர்த்து அவங்க ஆளாக்கி, அவங்க எவ்வளோ கொண்டு பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அதுங்களை அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளோ போராட்டம் இருக்குது. ஆனால் அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் இப்போ எங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி தான் இன்னொரு வீட்லேயும் அந்த பொண்ணையும் பையனும் வளர்ப்பாங்க. அவங்க வீட்லேயும் அந்த பையன் நல்ல பையனை தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு கேடு கட்ட அந்த ட்ரக்ஸ் தான் அவனை காலி பண்ணுது மூளையை. அந்த காலி பண்ணி என்ன பண்ணுது, அவனை எல்லா வேலையும் செய்ய வைக்குது. செய்ய வச்சு என்ன பண்ணுது, தப்பு பண்ண வச்சிருது. அதனால யாரு பாதிக்க போறான்? அந்த பையன் அதோட செஞ்சு ஜெயிலுக்கு போறான், இல்ல சாவுறான். அந்த சனியை இருக்குது இல்லாம போகுது. ஆனா ஒரு பெத்த பொண்ணு செத்து போச்சுன்னா அந்த பெண்ணு ஒண்ணு இல்லைங்க, அந்த பாண்டிச்சேரியில் அந்த பொண்ணை பெத்த குடும்பத்துக்கு நீங்க எத்தனை லட்சம் வேணாலும் கொடுங்க, அரசாங்கம் கொடுக்கட்டுங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? அந்த பிள்ளையோட இடத்தை யாராலும் புல பண்ண முடியுமா? யாராலும் புல பண்ண முடியும்? எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த பிள்ளையோட இடத்தை யாருமே புல பண்ண முடியாதுங்க. இதுக்கு காரணம் வந்து ட்ரக்ஸ் தான். மைக் ஒர்க் ஆகுதா?
சார் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோ சார், கொஞ்சம் இறக்கி இறக்கி.
இல்ல கொஞ்சம் இல்லை இடைய வச்சு, இல்லை கொஞ்சம் இடைய.
அது மாதிரி அந்த பிள்ளை இடத்தை யாருமே பூர்த்தி பண்ண முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது மாதிரி அந்த மாதிரி செய்ய முடியாதனால அரசாங்கமும் எவ்வளோ பாடுபட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. எவ்வளோ வழிகள் பச்சாலும் அதில் ஒரு லூப் லைன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய நியூஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இதில் வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்பா பொண்ணுங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, ஒரு அம்மா இல்லைன்னா ஒரு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு, இந்த மாதிரி இவ்வளோ போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போகிற சூழ்நிலையில் இந்த மாதிரி தவறாக வீணாக போயிடக்கூடாதுன்ட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு கருத்து சொல்லுவோம், இது கமர்ஷியல் நோக்கத்தில் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் அங்கே போனாங்க. அங்கே போனால் இதை தூக்கு, அதை தூக்கு, இதை வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, இதை வைக்காத. ஏங்க ஒரு தேட்டருக்கு போகிறாங்க, தேட்டரில் போனால் UUAA அப்படின்னு 3 போர்டு போட்டிருக்கான். இது யூன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யார் வேணாலும் போகலாம், திறந்து விட்ட நாய் மாதிரி யார் வேணாலும் போகலாங்க. UA இதில் வந்து 18 வயசுக்கு மேலே வந்து 14 வயசுக்கு மேலே உள்ளவங்க போகலாம். யூ வெறும் ஏ 14 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டு இருக்குன்னு சொல்ல. அதே மாதிரி சென்சாரில் ஒரே ஒரு நோட்டீஸ் போய் போட்டு இதே இது மாதிரி படம் எடுங்க, இதே இது மாதிரி படம் எடுங்க அப்படின்னு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க. நீங்கள் எதுக்கு எல்லா படத்தையும் எடு, நீ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படத்தை போட்டு எடுத்துட்டு இப்போ ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம் அவ்வளோ பிரச்சனையை போராடி ஒருத்தன் அங்கே கொண்டாடுறான். அங்கே கொண்டாந்தா இந்த சங்க மிருக சங்கத்து தலைவர் மாதிரி இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்புறம் சினிமா எப்படிங்க வெளியே வரும்? சினிமா யாரை காப்பாற்ற போறா? இப்படியே சினிமா அழிஞ்சு போயிட வேண்டியதுனா. ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம், திருப்பியும் திருப்பியும் அதான் சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் திருப்பியும்? ஏன்னா அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. மனசாட்சியே இல்லாம சினிமா தொழில் அவ்வளோ மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை. அந்த மிருகங்கள்லாம் எதுக்கு வாழுதுன்னே தெரியல.
இதுக்கு ஒரு முடிவு தான் என்னன்னு தெரியல. இதை மீறி ஒரு போலீஸில் பணத்தை போட்டு அங்கே போட்டு அங்கே கொண்டு போய் அங்கே போய்க்கிறான். அங்கே போனால் இந்த ஒரு பிரச்சனை. இது என்ன காரணம்? இதுக்கு யார் தான் முடிவு சொல்ல போறா? ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க? மானியம் கிடையாது. ரைட்டு, மானியம் கிடையாதுங்க. அந்த கதையே சொல்ல விடாத. இந்த கதையில முக்கியமான கருத்து அதை விட ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? அப்புறம் எப்படி தான் எதுக்கு தான் படம் எடுக்கிறது? இதை சொல்லாத, அது இல்லை சொன்னா கெட்டு போயிருமா? அப்படி கெட்டு போயிருந்தா எவ்வளோ பிரச்சனை. ஏன் உங்களால் சட்டம் உங்க கையில இருக்குல்ல, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க கையில இருக்குங்க எல்லாமே. அதை வச்சு அதை விட்டுட்டு இது பண்ணுது அதை பண்ணுது இதை பண்ணுது எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டா அப்புறம் படம் எப்படி எடுப்பான்? அதனால மக்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன், இந்த படம் வந்து ரொம்ப அவர் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்து ட்ரக்ஸ் சீன் இருக்க தான் செய்யுது. அந்த ட்ரக்ஸ்னால வர பிரச்சனைகளை அழகாக விழிப்புணர்வு பண்ணி காட்டியிருக்கோம். இந்த படத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா இல்லாமல் ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணை வந்து 4 பேர் சேர்ந்து கற்பழித்து அந்த கஞ்சானால எல்லாம் சீரழிச்சு அந்த பசங்களோட வேலையை தான் இந்த மேலே சீரழிச்சு போகிறப்ப அந்த பொண்ணை அவங்க அப்பா எப்படி காப்பாற்றி அது செத்து போனதுக்கு அந்த பொண்ணை வளர்த்து அது கடைசியில் அந்த பொண்ணு செத்து போனதுக்கப்புறம் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு தாங்க அந்த படம். இதாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸு. அந்த கிளைமேக்ஸ் போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்றீங்களே இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது சரின்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் பார்த்துக்கலாங்க. ஏன்னா அப்பதான் இந்த முத்துகிருஷ்ணருக்கு அவருக்கு தெரியுங்க இந்த படத்துக்கு. அப்பயும் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சி சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களே மனசாட்சி சொல்லுங்க, உங்க வீட்டில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நீங்க இப்படி நினைச்சுப்பீங்க சொல்லுவீங்களான்னு கேட்டேன். அவருக்கு பதில் சொல்ல முடியல சார். சார் எங்களுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குங்கிற. சட்டத்திட்டம் எதுக்குங்க சட்டத்திட்டம் இருக்கு? சட்டத்திட்டம் சரியான முறையில் பயன்படுத்துங்க சட்டத்திட்டம் இருக்கு. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறதுக்கு சட்டத்திட்டம் கிடையாது. இதுக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லணும். நன்றி, வணக்கம்.
நண்பர்களுக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கும் வணக்கம். இப்போ பைஜான் வந்து ரொம்ப பயங்கரமாக ஆதங்கமாக பேசினார்னா அவருடைய அனுபவத்தை தான் சொன்னார் தவிர அவர் சொன்னதில் ஒன்று கூட பொய் கிடையாது. காரணம்னு கேட்டால் இந்த படத்துக்காக அவர் வந்து எப்படி வாழ்ந்திருக்காரு. நீங்கள் சேதுன்னு ஒரு படம் பார்த்தீங்க, விக்ரம் இன்னைக்கு சினிமா நிற்கிறாருன்னா காரணமே அந்த சேதுங்கிற ஒரு படம் தான். அதேமாரி தான் இவர் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நடிச்சிருப்பார். இவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு வந்தவர் இன்றைக்கி வந்து ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாக வந்திருக்காருன்னா அவருடைய வெறி. இப்போ அதனால தான் சொன்னேன், சினிமாவில் நிறையா பேர் ஏமாத்துறான், அது உண்மை. ஏமாறம் இருக்கிற வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. அதுதான் சொன்னேன் சார்கிட்ட, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டில் பாதி பேர் மிருகமாக தான் வாழ்கிறான். ஏன்னா அவனுடைய வாழ்க்கையை மட்டும் தான் ஓட்டிகிட்டு இருக்கான். ஆனால் நீ ஒன்றும் கவலைப்பட சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து இந்த மிருகம் ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்கோம். நான் ஒரே ஒரு எக்ஸாம் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஏன்னா நீங்களாம் புதுசு. நான் வந்து 1991 என் ராசாவின் மனசுலன்னு ஒரு படம், அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அரண்மனையில் ராஜ்கிரண், நானும் வடிவேலு எல்லாம் ஒன்றாவே இருக்கும்போது அப்போ அரண்மனை இது சாரி ராசாவின் மனசுல படம் வந்து நல்ல ஓஹோன்னு ஓடி போச்சு. ஓடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஹிட் ஆனோடனே சரி ஆஃபீஸ்லாம் ரெடி பண்ணலாம். ஏன் அதை சொல்ல வரேன்னா இவர் எந்த அளவுக்கு சினிமா நேசிக்கிறாங்க அந்த ஒரு கதையை சொல்ல வரேன். அப்போ ஆஃபீஸ்லாம் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் வடிவேலாம் சேர்ந்து அடிக்கும்போது ராஜ்கிரண் சார் தம்பி சொன்னார், ஒரு கிடையாது. காரணம் ஏன்னா ஒரு வளர்ச்சி தான் சொல்ல வரேன், நீ யாரும் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி கலாநிதி மாறன் வந்து இந்த அளவுக்கு இருக்காருன்னா அவரோட உழைப்பு, அவர் சினிமா நேசிச்ச ஒன்று தான். நீ உலகம் முழுக்க சன் டிவின்னு தெரிய ஆளே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதில் வந்து அவர் தான் முரசொலியோடைய எம்டி மாதிரி இன்சார்ஜ் முரசொலியில் வந்து அவர் இருக்கார். அந்த குங்குமம்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது, அதையும் அவர் தான் நிர்வாகம் பண்ணுறாரு. அப்போ நான் அந்த கடையில் பெயிண்ட் வாங்கியிருக்காங்க, முரசொலியோடைய இதில் வந்து பெயிண்ட் வாங்கி அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. அதில் ஒரு 5000 ரூபா பெட்டிங், இது வந்து உண்மை சத்தியம். அது நெல்லை ஆர்வசினவங்க கீழே கிடக்கிறவங்க ராஜீவன் சார் ஊர். அப்போ என்னன்னா நாங்கள் பெயிண்டிங்லாம் வாங்கி எல்லாம் அடிக்கும்போது அந்த பையன் சின்ன பையன், இப்போ இந்த ஆங்கர் பண்ணுற அந்த மாதிரி பையன், அவனுக்கு தெரியல. அவன் என்ன சொல்கிறான், கலாநிதி மாறன் சார் 5000 ரூபா பெயிண்ட் காசு கொடுக்கல, அப்பப்போ ஓடி ஓடி போயிடறாருன்றான். யாருக்கா தெரியுமா? எனக்கு என்னட்டு சொல்கிறான். நான் அப்போ நாங்கள் இருக்கும்போது சொல்கிறான், என்ன இல்லை சார், அந்த பையன் தெரியல கலாநிதி மாறன் இருக்கிறது, அவர் பிஸியாக அப்போ சன் டிவின்னு ஆரம்பிக்கிறாங்க, அப்போ தான் ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் சொல்கிறாங்க. அப்போ நாங்களாம் சொல்கிறோம், ஏ அவர்லாம் பெரிய ஆள்ரா அவர் இல்லை சார் 5000 ரூபா தரல அப்படின்னா. அப்போ இன்றைக்கி இதே கலாநிதி மாறன் சொல்ல முடியுமா? நீங்கள் இன்றைக்கி இந்தியாவில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள 234 எம்எல்ஏ இன்றைக்கி நினச்சா 5 சைடில் வாங்கி முதலமைச்சர் ஆக முடியும். இன்றைக்கி கலாநிதி மாறனில் ஏன் நான் 544 எம்பியை வாங்க முடியும். அப்பேற்பட்ட உழைப்பில் வந்தது தான் இன்றைக்கி கலாநிதி மாறன். ஏன் சொன்னால் நான் கண் குளிராக பார்த்தேன், அந்த பையன் சொன்னான். அப்போ நாங்கள் இன்றைக்கி உங்கள்கிட்ட மட்டும் பேசுகிறேன்னா உழைப்பு ஒன்று தான் வேணும். அதே மாதிரி தான் இவர் வந்து மேலே வரணும், மேலே வரணும். ஆனால் நான் எப்படியா சினிமாவில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நடிக்க வந்தவர் தான் ஆக்சுவலாக. அவர் நடிக்க வந்து எல்லா பக்கம் ஏமாந்துருக்காரு இல்லையா? நிறைய பேர்கிட்ட வந்து நடிக்கலாம் வந்து மெட்ராஸ் வந்து ஏமாந்து போனதுக்கு அப்புறம் தான் அது சார் நானே சொந்தமாக ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க. இதுக்கு நான் நிறையா ஃபைட் பண்ணியிருக்கேன். இது டைரக்டர் கூட சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல, கேமராமேன் சப்போர்ட் பண்ணல, எல்லா வழியிலும் சப்போர்ட் பண்ணல. இன்றைக்கி படம் வந்து நிற்கிது மிருகம் வாழுனா மெயின் காரணம் அவரோட ஒண்டியான தனி முயற்சியாலையும் என்னோட சப்போர்ட்லையும் வந்து உங்களுக்கு என்ன பேசுகிறோம்.
இது வந்து என்னோட சார் வந்து என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி என் கூட இருந்து, இது ஒரு சங்க தலைவர்னு மாதிரி இல்லை, என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருந்து எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, எல்லா பிரச்சனையும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இன்ன வரைக்கும் என்னை வந்து இதை எப்படியாவது நல்லபடியாக கொண்டாந்து என்னை முழு மூச்சா என்னை வீட்டில் ஒருத்தர் மாதிரி என்னை இன்ன வரைக்கும் அண்ணன் வந்து போட்டிருக்காரு. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் இவருக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டவனாக இருப்பேன்.
ஏன் சொல்ல வரேன்னா, நான் எல்லாரையும் பார்த்து வந்தேன். ஏன்னா நான் சினிமாவில் வந்து நான் 35 வருஷம் இருக்கேன்னா, நான் ஆக்சுவலாக சிந்தாமணி முருகேசன்லேருந்து எல்லாரையும் பார்த்து வந்து தான் நான் உங்களை நின்று இருக்கிறேன். பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பொய் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி இளையராஜா மியூசிக் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் நெல்லை ஆஃபீஸ் இருந்துச்சு. ஏன் சொல்லாதுன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த உழைப்பு முயற்சி வெற்றி இருந்தால் கலாநிதி மாதிரி 100 பேர் வரலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பைஜான் வந்து இன்றைக்கி மிருகங்கள் வாழுங்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய படமாக எடுத்து இன்றைக்கி நம்ம நேராக பார்த்தா அவர் நடிப்பு வெறி. அதேமாரி ஒவ்வொருத்தரும் அந்த வெறி இருந்தால் தான் வெற்றி வர முடியும். இன்னொன்று என்னென்னா, இந்த மிருகங்கள் வாழும் அந்த ரிலீஸ் வர 26 ரிலீஸ் ஆகுது.
26.
இந்த படத்தை நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ண காரணம் என்னென்னா, இவரை மாரி ஒவ்வொருத்தரும் மேலே வந்தால் தான் சினிமா நல்லாயிருக்கும். உங்களுடைய முயற்சி இன்னும் மேல் மேலே வருங்கிறது தெரிஞ்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வேறு ஏதாவது கேள்வி கேட்குறதா கேளுங்க, எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறோம்.
இங்கே வந்திருக்கோம் பெரியவங்க எல்லாருக்குமே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சார் கூட வந்து சென்சார் ஆஃபீஸ் போயிருந்தோம். என்னென்னா இந்த படத்துக்கு போயிட்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து அவ்வளோ டென்ஷன் ஆச்சு. என்ன சார் நம்ம படத்தை வந்து அந்தளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லையே, இந்த படத்துக்கு போய் இப்படி கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா படம் பாருங்கள், இந்த படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படியேப்பட்ட படம் இது வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் இது. இந்த படத்தில் போய் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொன்னால் அவங்க சிலதெல்லாம் வந்து இதெல்லாம் தூக்கணும் கொல்லணும் அப்படின்னு சொன்னா, இல்லை படத்துக்கு மெயினே அதுதான், அதை எப்படி பண்ண முடியும்னு எவ்வளோ போராடினாரு, எவ்வளோ இது பண்ணாரு, ஆனால் முடியல. அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. என்னென்னா ஃபைட்டு வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஜாப் தான் ஃபைட்டு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஃபைட் பண்ணும்போது வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணார், ரொம்ப ஈஸியாக பண்ணார். அந்த ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு தான் படத்தில். அந்த ஒரு ஃபைட்டுமே வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா வந்திருக்கு. எல்லாமே அவர் உழைப்பு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கிளைமேக்ஸு. அந்த கிளைமேக்ஸ் என்னென்னா குப்பை மேடு எல்லாம் பண்ணி கிண்ணி மாடு கீடு ஒரு மாதிரியே கலேஜியாக ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த இடத்துல போய் நான் நடிக்கிறேன், இந்த இடத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடித்து அன்றைக்கி ஃபுல்லாக அவர் வந்து சாப்பிடவே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக நாங்களும் வந்து யாருமே சாப்பிடல. சாப்பிட்டா அந்த இடம் வந்து ஒரு வாரம் வாமிட் வர மாதிரி இருக்குது. அந்த இதில் போய் நடித்து இது எப்படின்னா நான் நடிக்கணும், அந்த எப்படின்னா அந்த படத்தை வந்து வெளில நான் நடித்து நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பயங்கரமாக பண்ணார். எங்களுக்கே சொன்னோம், என்ன சார் இங்கே இருக்க கூட முடியலையே, நிற்க கூட முடியலையே, இதில் போயிட்டு உருள்றீங்க பெரல்றீங்க, எப்படி சார் இவ்வளோ தாங்குறீங்க அப்படின்னா, இல்லை மாஸ்டர் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து இந்த படத்தில் மெயின் கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸ் வந்து யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த படம் கிளைமேக்ஸ் பார்த்துட்டு எல்லாருமே அழுதுருவாங்க. சார் வந்து இந்த கிளைமேக்ஸில் வந்து அவ்வளோ அற்புதமாக நல்லா நடிச்சிருக்காரு இந்த இதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அது பண்ணது வந்து அவருக்கு ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு இன்றைக்கி அந்த படத்தை அவருக்கு அந்த கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாருமே அவரை பற்றி சொல்லும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. கண்டிப்பாக.
இந்த கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மாதம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் எய்த்தாப்பில் உட்காந்துருக்க பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, என்னோட சகோதர சகோதரிகள் தான். எனக்கு யூரினை போலங்க, அந்த குப்பை தொட்டியில் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி எனக்கு யூரினை போகல. நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எனக்கு கிட்னியெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் இப்போ என் எய்த்தாப்பில் என்னோடய நண்பர் வந்திருக்காரு, எனக்கு ரொம்ப உயிர் நண்பர், எனக்கு எந்த இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவார், ராஜாங்கன்னு பேர் வந்திருக்காரு. அவரு கூட இது வரைக்கும் தெரியாது. நான் பர்சனலாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன், 2 கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷனுக்கு போயிடுச்சு, எனக்கு இன்ஃபெக்ஷன் த்ரோட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நான் அப்போ கூட என்ன சொல்கிறாங்க, அவ்வளோதானா, நான் சினிமாவில் சாதிக்காமல் சாக மாட்டேன் டாக்டர்னு வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க. என் கலைத்தா என்றைக்குமே நான் காப்பாற்றுவாங்க. இதே சினிமாவில் நான் நல்ல ஒரு சிறந்த நடிகராக வளர்ற வரைக்கும் எனக்கு சாவே கிடையாதுங்க.
அப்புறம் 2014 என்னோடய படம் என்னெஞ்ச தொட்டாயின்னு படம். ஏன் இதை நான் சொல்லணும்னு மெயினாக அதை பேச வந்தேன். சினிமா வந்து நல்லா இருக்குங்க, ஒன்றும் இல்லை. இப்போ சன் டிவி வந்து 2014 தான் மோடி எலெக்ஷன் அப்போ ஜெயிக்கிற அன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகல, என்னோடய படம் மட்டும்தான் ஒரே படம் ரிலீஸ் ஆச்சு தமிழ்நாட்டில். படம் பேர் என் நெஞ்ச தொட்டாயே. அந்த படம் ரிலீஸ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. படம் வந்து ஓடும்போது எனக்கு வந்து பெருசாக வரல அப்படிங்கிறதுனால அது கிடக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் படம்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு சாந்தி தேட்டரு, உதயம் தேட்டரு, அகஸ்தியா, பிவிஆர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஒன்றும் பெருசாக வசூல் வரல, வந்தோம் வந்துட்டு சொல்லி போயிட்டேன். அப்போ எனக்கு சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அதை நான் மெயினாக அதை உங்களுக்கு சொல்லணுன்னு தான் அதை போட்டேன். சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அப்போ பட்டினப்பாக்கம் ஆஃபீஸு ஃபோன் பண்ணி, இதுமாரி நாங்கள் சன் டிவிலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய கண்டென்ட் வேணும், நாங்கள் வந்து டாப் டென்னில் போடணுன்னு. நான் தாங்க படம் ஓடல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ இல்லைங்க எனக்கு தெரியல, இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வாங்க, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னோடய படத்துக்கு பிடிச்ச என்னோடய ஒய்ஃபு, சரி ரெண்டு பேரும் இங்கேருந்து போகிறோம் சன் டிவிக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, படம் நல்லா இருக்குது, படம் நல்லா வாங்குவாங்க, நம்ம முன்ன படத்தை ஒழுங்காக எடுக்கணும். இந்த சொன்னார் பார்த்தீங்களா, இவர் நல்லா நடித்தார், இவர் செலவு பண்ணலை பண்ணார், சரியான முறை டைரக்டர் படம் பண்ணலைன்னா அந்த படத்தில் மேக்கிங் இல்லை, கண்டென்ட் இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்போ நான் இங்கேருந்து நேராக சன் டிவியில் போய் 9ஆம் மாடி போகிறோம். 9ஆம் போய் கூப்பிட்டு போய் பார்த்தா என்னோடய படத்தை பார்த்தாங்க. படத்தெல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்டி இல்லை அப்படின்னாங்க. எக்ஸ்டி நான் தான் இங்கே படமே அந்த அளவுக்கு பெருசாக சொன்ன விட்டேன். ஏன்னா அது ஒரு ஏமாற்றிட்டாங்க, ஒருத்தர் சரி ஹெல்ப் பண்ணுறாங்க முடியலங்கிறதுனால சரி சொன்னேன். சரி சன் டிவிலே ஃபோன் பண்ணி கூப்பிட சொல்லி இங்கேருந்து கொண்டு போய் என்னோடய ஆர்டிஸ்ட் கொடுத்தேன். ஆர்டிஸ்க்கு போட்டு பார்த்துட்டு ஹெச்டி குவாலிட்டி இல்லை சார், பரவாயில்ல நீங்களே ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு 25,000 ஆகணும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்து அங்கேருந்து கொடுத்து படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக வேறு ஃப்ரெண்ட் பண்ணால் ஜேடியில் உடனே படத்தை விற்றுட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சினிமா எல்லா சேனலுமே படத்தை வாங்குவாங்க, எல்லா சேனலுமே ஆள் இருக்குது. எனக்கு ஏன் இப்போ நான் ஒன்றும் இல்லை, எனக்கு படம் நல்லா கொடுத்தா சன் டிவியில் நானே நேரடியாகவே போய் சன் டிவியில் பேசி எங்கள் சங்கத்து மூலம் எல்லா படத்தையும் விற்க முடியும். எங்காலும் என்ன பண்ணுறாங்க ஒரு தப்புன்னா, எங்காலும் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இப்போ இவர் மாதிரி பாருங்க, ஹீரோவாக நடிச்சார், பிடிச்சிருந்தேன், அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே பிடிச்சுங்கிறாரு, அவரே நடிகர்ன்றாரு, அவரே எல்லாமே எடிட்டர் கன்வீனர் இது மாதிரி எல்லாருமே டிஆர் மாதிரி வர முடியுமா? அதுதான் நான் இப்போ சொன்னேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 900 மேலே என்னோடய ப்ரொடியூசரில் 40-50 படத்துக்கு மேலே ஷூட்டிங் போயிட்டுருக்கு. படத்தை தெளிவாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒன்று தான் நான் வருத்தப்படுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாருமே தயாரிப்பாளர் தவிர இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. படம் எடுக்கிற ப்ரொடியூசரை தவிர இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இவங்க தெளிவாக முடிவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறது இல்லை. இப்போ டைரக்ஷனாக டைரக்ஷன் மட்டும் பண்ணணும், நடிகர்னா நடிகர் மட்டும். ஒன்றும் இல்லை சார், ஓப்பனாக சொல்கிறேன் சார், இன்றைக்கி ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ் எல்லாம் எல்லாரும் படத்து ஃபஸ்ட்டு வந்து நடிக்க தானே வந்தாங்க. அதுக்கப்புறம் 10 படம் பண்ணி அனுபவப்படுத்தினா அவங்க டைரக்ட் பண்ணாங்க. நம்மளால நேராக ஸ்ட்ரைட்டாக எல்லாமே பண்ணுன்றாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது உண்மையாக சொல்கிறது. எல்லா ஏன் எம்ஜிஆர் வரைக்குமே பல படம் எடுத்து அதுக்கப்புறம் சொந்தமாக உலக சினிமாவில் அவர் டைரக்ஷன் பண்ணார். அதுமாதிரி யார் வேணாலும் எடுத்துங்க நீங்கள். பாரதிராஜா சார் என்ன பண்ணார், அவர் நடிக்க வந்தவர் தான், அவரும் பல படம் நடித்து எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அவர் கல்லு குளிக்கிறன்னு ஹீரோ நடித்தார். அது மாதிரி அனுபவம் இல்லாமல் நிறைய பேர் படம் பண்ண போகிறாங்க. அது ஒன்று தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறதுனாலும் சரி, 24 கிராஃப்ட் தலைவராக இருக்கிறதுனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நான் சப்போர்ட் பண்ணுறேன். வெறும் ஒரு 5000 ரூபா இருந்தால் போதும், நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம். அது நடிகராக இருந்தாலும் சரி, கேமராமேனாக இருந்தாலும் சரி, டெக்னீஷியன் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நான் யூனிட் இறங்கி வேலை செய்கிறோம். நீங்கள் நல்லா வாங்க, அனுபவத்தோடு வாங்க. உங்களுக்கு சினிமா இது இனிமேல் யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி பல மாதிரியான தொழிற்சங்கம் மாரி இன்றைக்கி நீ பெப்சி ஒன்று தான் கிடையாது. இன்றைக்கி 1008 சங்கம் வந்துருச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எடுத்தால் தொழிலாளர் சங்கம் லட்சக்கணக்கில் இருக்குது, லட்சக்கணக்கில் அரசியல் கட்சி இருக்குது. நீ இந்தியா முழுக்க இல்லை. அதுமாதிரி தொழில் ரீதியில் நம்ம இன்றைக்கி வளர்ச்சி யாராலையும் ஒன்றுமே அழிக்க முடியாது. நீங்கள் அத்தனை பேருமே செல்லில் இருக்கீங்க, அத்தனை பேருமே ஒரு உலகத்தில் அத்தனை ஒரு நிமிஷத்தில் கண்ணில் பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது சினிமா நல்லா இருக்குது, அதை முறையாக பண்ணணும். அதுக்காக தான் சொல்கிறேன், சினிமா நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா படம் நல்லா எடுத்துகிட்டு வாங்க.
எந்த டிவி சேனல் தான் நான் பேசி வாங்கி தரேன், விற்று தரேன், ரிலீஸ் பண்ணி தர சொல்கிறேன். காரணம் எல்லாமே என்கிட்ட பேசுகிறேன். ஏன் அவ்வளோ பேர் சன் டிவி எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் போய் வேலை கொடுக்கும்போது மற்ற எந்த டிவியெல்லாம் அவங்களாம் பேச முடியாது. எல்லா டிவியும் பேசலாம். நீங்கள் படம் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம் சொல்கிறாங்க, கண்டென்ட் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஆஃபீஸ் வேலை இல்லை, எங்களுக்கு வந்து மேக்கிங் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
பிரதர்
இந்த ஃபைட் மாஸ்டர் ஒரு சில
கேள்வி பதில் போயிடலாம்
சார், டைரக்டரும் கேமராமேனுமே பிரச்சனை பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னீங்க.
சார். இங்க பாருங்க சார், ஒவ்வொருத்தரா கேள்வி.
அவங்க என்ன மாதிரியான பிரச்சனை கட்டியிருக்காங்க, எதனால?
அதாவது பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா இது இண்டிவிஜுவலாக ஒரு பிரச்சனை நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து அந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல. நான் வந்து என்னோடய படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு ஸ்டேஷனில் வந்து குற்றப்பத்திகள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஏன்னா இது இப்போ ஏன் சென்சார் விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சென்சார் விஷயத்தை நான் உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் இண்டிவிஜுவலாக அவங்கள்ட்ட சில மத கருத்துக்கள் படித்து நான் அவங்கள அதை சரி பண்ணி அதுலேருந்து போராடி நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கேரியரை வந்து நான் கெடுத்துக்க விரும்பலை. ஏன்னா அவங்க வந்து தெரியாமல் தவறு பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது மூலியமாக அவங்க திருந்திக்கிட்டு அவங்க, ஏன்னா இப்போ நான் பேரை ஒருத்தராக பேர் இப்படி பேர் இப்படிலாம் சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க கேரியர் காலியாயிரும். அந்த இடத்துக்கு நான் இங்கே வரல. நான் நடிக்கணும், அதுக்கு மட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். நல்லா நடிகன் ஆகணும், என்னோட ஆசை அதான். நான் இங்கே யாரையும் பழி வாங்கவோ சண்டை போடுறதுக்கோ யாருக்கும் இங்கே வரல. அதனால் அவங்கவுங்க இதை பார்த்து திருந்திக்கிட்டு இருக்கணும். தயவுசெய்து அந்த விஷயத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நான் யாரையும் வந்து அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக சொல்ல விரும்பலை.
எவ்வளோ தேட்டர் ரிலீஸ் பண்ணுங்க
இல்லை, அவர் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட குறைய சொல்லிட்டாரு. அதை நான் பேசி எல்லாத்தையுமே டேரக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி போன்லேயே மேலே பேசி அவர் படம் ப்ரொடியூசர் ஒன்று தெரிஞ்சுங்க. இன்றைக்கி நான் ஓப்பனாக சொன்னேன், ஒரு படம் போடுற ப்ரொடியூசர் தான் முதலாளி. அவர் சொல்கிற அவர் கீழே அத்தனையுமே தொழிலாளி. காரணம் என்ன, அவர் இல்லை நம்ம இல்லை. அது தெரிஞ்சுக்காம அந்த பையன் பேசி அதுக்கப்புறம் நான் சமாதானம் பண்ணி உனக்கு டைரக்டருங்கிற பேரை போடுவாங்க, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ, உன் வேலை போகிறேன் சரி ஒதுங்கி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல, பேசலை. அதேமாரி இப்போ சென்சார் பற்றி சொன்னார் பைஜானு. சென்சார்னு ஒரு புக்கு இருக்குது, அது என்கிட்ட இருக்குது, ரீசெண்டாக இருக்குது. அது சில பேர் வந்து அதை படிக்கலை. ஆனால் இவர் வந்து ஆதங்கம் வந்து என்னென்னா, இவர் படம்லாம் முடிச்சுட்டு டேரக்டர் எல்லாமே பண்ணிட்டார். இவர் வந்து மேக்ஸிமம் இவர் என்ன யாருன்னே தெரியாமல் இருந்தார். இவர் வந்து என்னை வந்து பார்க்கவே இல்லை. டைரக்டராக எல்லாமே பண்ணி கொடுத்தான், எல்லாமே அவன் பண்ணி கொடுத்து கடைசியில் இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் நேராக உங்களை முன்னே வந்து பார்த்துருந்தாரு. அதனால் சென்சார் போர்டுன்னு அந்த புக்கு இருக்குது, சென்சார் இப்படி தான் எடுக்கணும்னு கட்டு இருக்குது, எல்லாமே அந்த புக்கு மாரி கொடுத்துருக்கேன். எனக்கே புக்கு நிறையா இருக்குது. அதையும் உங்களுக்கு டவுட்னா கூட என்னோடய ஆஃபீஸில் வந்து அந்த புக்கை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். அதேமாரி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ஓட வைக்க தான் அவர் மெயினாக அந்த ப்ரெஸ் மீடியா வச்சது. காரணம் என்னென்னா, 1.25 வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து இதில் நான் தான் சொன்னேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மிருகங்கள் வாழுங்க. ஏன்னா வர 26 ரிலீஸ், 26 ரிலீஸ், அப்போ ஒரு இதுமாரி வைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் பழசெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம்னா, அவருக்கு இது ஒரு அனுபவம். இவர் இனிமேல் அடுத்தடுத்து இவர் படத்தில் உடனே நடிக்க வைக்கக்கூடிய என்ன வேலையோ அதை பண்ணணும். அதேமாரி வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த படத்தோடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே என்னென்னா இவர் தான், இவரோட உழைப்பு தான். நீ எவ்வளோ செலவு பண்ணி எடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவரோட மனசாட்சி தெரியும். அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் இன்னும் என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அந்த பிரச்சனையை விட்டுருங்க. பிரச்சனை நான் தீர்த்து வச்சுட்டேன். மற்ற என்ன கேட்கணுமோ, படத்தை பற்றி என்ன கேட்கணுமோ கேளுங்க, சொல்லுவார்.
சார். சென்சார் போர்டில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா சொன்னீங்க.
ஆமாம்,
நீங்கள் ரிவைஸ் கமிட்டிக்கு போகலையா தயாரிப்பாளர்?
அதாவது இல்லை இல்லை, அதாவது நான் திருப்பி திருப்பி என்னடா ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி ஒரு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
பாம்பே போகலையா?
இங்கு மிருகங்கள் வாழும் இடம். அந்த இடத்துல இருந்து நான் வந்து ஒரு அப்போ இங்கு மிருகங்கள் வாழும்னா அப்போ சில பிரச்சனைகள் வந்து நான் பயந்து ஒரு இடத்துல போய் அண்டியிருப்பேன். அந்த அண்டி இருக்கப்ப என்ன பண்ணுவான், ஐயோ எனக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும், ஏன்னா எனக்கு சினிமாவில் அனுபவம் கிடையாது, நான் எதுக்கு வந்திருக்கேன், நடிக்க தான் வந்திருக்கேன். நான் ப்ரொடியூசராகவோ இல்லை டைரக்டராகவோ ஒரு கிளாப் போர்டு பாய் கூட நான் வேலை செஞ்சதில்லை. ஏதோ சின்ன அனுபவம் இருக்குது. நான் ஒரு 2098 99இல் பார்த்தீங்கன்னா என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்கே சினிமாவில் இருந்தார். அவர் கூட நான் வந்து அசோசியேட்டாக வந்து மு கலைஞர் சார்கிட்ட இந்த மிட்டாமராசு, கோவில்பட்டி வீரலட்சுமி இந்த படத்துலலாம் வந்து சும்மா கொஞ்சம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பெரிய அளவுக்கு டெப்த்தாக இல்லைனாலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். சில நாலேஜ் இருக்குது, அவ்வளோதான். மித்தபடி சினிமாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமாவில் எனக்கு தெரிஞ்சது எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும். நான் அதுக்கு தான் வந்தேன். அவர் ஒரு சூழ்நிலை அமைத்தனால அந்த இடத்துக்கு நான் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. எனக்கு அதை அதுக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் இது கொடுக்கல, இது கூட கொடுக்க மாட்டாங்க போலக்கு அப்படின்னு பயந்து போய் இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
பாருங்க, கடைசி அவரே விட்டு ஓடியாத பயந்து போய். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் தேட்டர் வேறு மெயினாக கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேட்டரில் ஆடியன்ஸ் வரலன்னு தேட்டருக்காரங்க சொல்கிறாங்க. அது உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுங்க. தமிழ்நாட்டில் 10 தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும். 10 தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் படம் எல்லா இடத்துலையும் நம்ம சேனலே விற்று சம்பாதிச்சு போயிடலாம். ஏதோ ஒரு சேனலு எந்த கதினா ஒரு டிவி வாங்கிட்டு போயிடலாம். என்ன காரணம்னா, இன்றைக்கி தேட்டர் கிடைக்கல சொல்லிட்டு தேவையில்லாமல் அங்கே ரிலீஸ் பண்ண சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற என்னமோ சொல்லுவாங்களே, எல்லாம் படத்தெல்லாம் முடிச்சு கிடிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்கல. அப்படியே தேட்டர் கிடைக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை போஸ்ட் கீஸ்ட் அடித்து பப்ளிஷ் பண்ணி தேட்டருக்கு போய் பார்த்தா அன்றைக்கி தேட்டர் இல்லைன்றுவாங்க. அன்றைக்கி அடித்த போஸ்ட் கீஸ்ட் அன்றைக்கி ஒரு 3 லட்ச ரூபா வேஸ்ட் ஆயிரும். அது மேலே நான் என்ன சொல்கிறேன், ரிலீஸ் பண்ணுறவங்களையும் சொல்கிறேன், தயாரிப்பாளர் நான் இது வரையும் கேட்டுக்கிறேன், படம் எடுங்க, நல்லா எடுத்து 10 ரிலீஸ் பண்ண போனீங்க. ஏன்னா நீ ஆடியன்ஸ் தேட்டர் வரலன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எல்லோரும் டிவி பார்க்குறாங்களே, அதனால் 10 ரிலீஸ் பண்ணிட்டு அழகாக நல்ல சேனலில் நம்ம சங்க சார்பாகவே நல்ல படம் எடுத்தால் நம்ம எந்த டிவி சேனலாக இருந்தாலும் சரி, சன் டிவி இருந்தாலும் சரி, ராஜ் டிவி இருந்தாலும் சரி, விஜய் டிவி இருந்தாலும் சரி, எந்த ஒரு சேனலும் நம்ம விற்கலாம். காரணம் என்ன, எனக்கு ஆகா சேனல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினாங்க, சார் உங்கள்கிட்ட இருந்தால் நல்ல படங்கள்லாம் கண்டென்ட் இருந்தால் கொடுங்க சார், மேய்க்கு தான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த டைப் எங்களோட இருக்குது. அதான் படம் நல்லா எடுத்தால் சினிமா நல்லாயிருக்கும், கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. அது எதாக இருந்தாலும் பைஜான் பேசுவார்.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா? கேளுங்க.
வேற ஏதாவது கேட்கணுமா?
எத்தனை தேட்டர் சார் கிடைச்சிருக்கு படம்?
இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த 2 டேஸில் என்னன்னு தெரிஞ்சிடும். டிஸ்ட்ரிபியூட்டர்.
மினிமம் வந்து 50 தேட்டர் ரிலீஸ் என்ன. அப்புறம் இன்னொன்று, எங்கள் சங்கத்துக்கு வந்து மினிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஒரு கியூப்பாக இருந்தாலும் 50 தேட்ரு குறைஞ்ச ரேட்டு 4000 ரூபா, 4200 ரூபா ஒரு தேட்டருக்கு. 50 தேட்டர் வரைக்கும் எங்கள் சங்கத்துலேருந்து நாங்கள் லெட்ரு கொடுத்தா ரிலீஸ் பண்ணோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அதுக்கு மேலே ரிலீஸ் பண்ணால் ஒரு தேட்டருக்கு 12,000 ரூபா எல்லா இதுக்கும். அதேமாதிரி தந்தி விளம்பரம் எல்லா சலுகையுமே எல்லாம் செஞ்சுருக்காங்க மேடம். ஆனால் எங்கள் ஆளுங்க கதையும் கண்டனும் நல்லா எடுத்திருந்தா படம் சக்ஸஸ் ஆகும், அவங்க ஜெயிப்பாங்க, அடுத்த படம் எடுப்பாங்க. இதுதான் உண்மை. நான் எங்கே போனாலும் இதான் சொல்லுவேன். எல்லாருமே இப்போ நீங்கள் மீடியா, நீங்கள் உங்கள் வேலையை தொழிலை பார்க்குறீங்களா, அவர் டேரக்டரா இவருக்கு பிடிச்ச அந்த வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு 60 வயசு இருக்கு நான் ஹீரோன்றான் வந்து.
என்ன பண்ணுவீங்க? என்னப்பா? இல்லை சார், நான் தான் சார் இருக்கிறேன். டேரக்டர் யாருப்பா? நான் தான் சார். புடிச்சு யாருப்பா? நான் தான் சார். ஐயோ என்னையா அது சார், நான் தான் சார் படம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்கும் நான் வேறு வழி இல்லாமல் சரிப்பா சரிப்பா முடிஞ்ச அளவு பண்ணலாம் சொல்லி நான் ஹெல்ப் பண்ணி தான் இருக்கேன். ஆனால் நேராக சொல்லிடுவேன், படம் நல்லா தான் நல்லா சொல்லிடுவேன். இப்போ இவர் படத்தை ஏன் சொல்கிறேன்னா, இவர் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காரு. நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை போடுவார். இவரோட நடிப்பு மட்டும் அரை மணி எவ்வளோ எவ்வளோ
கடைசி 25 நிமிஷம்.
25 நிமிஷம். அதான் சொல்கிறேன், விஜயை தூக்கி விக்ரம தூக்கி சாப்பிட்டார். நான் பார்த்துட்டு சொன்னேன் அவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதனால தான் இந்த படத்துக்கு நான் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக காரணம் என்னென்னா, இவரோட நடிப்பு, இவரோட உழைப்பு, இவரோட போட்ட பணம் மேலே வரணும், அவரும் வந்து அடுத்தடுத்து நடிகராக வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ சப்போர்ட்டாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நன்றி.
வேற
குரூப் ஃபோட்டோ. வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
வேறு ஏதாவது கேளுங்க, எதாவது கேட்கவே மாட்டேங்க, கேளுங்க.
வேற எதுவும் இருக்கா?
அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காரு கேளுங்க நிறையா கேளுங்க.
இல்லை, ஓ அது ஏன்னா அதுக்காக தான் அவர் மேட்டரை சொன்னதுக்கப்புறம் தான் அது கேட்பதில்லை.
ஆமாம், ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. உண்மையை சொல்ல, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
சார், நிகழ்ச்சி ஹீரோயின் வரலையா?
ஆ
சார், நிகழ்ச்சிக்கு ஹீரோயின்லாம் வரலீங்களே, அதெல்லாம்
இல்லை, கொஞ்சம் வெளியூர் போனால் வர முடியாமல் போயிடுச்சு. மலையாளி அந்த பொண்ணு இந்த விஷு ப்ராப்ளத்தினால வர முடியல எனக்கு.
இல்லை, நிறைய சின்ன படங்களுக்கு கதாநாயகி வர்றதில்ல, அது என்ன காரணம்?
அப்ப யாருமே
இல்லை
சின்ன படத்துக்கு தான் நீ வரல, நான் ஒத்துக்க மாட்டேன், அதெல்லாம் போய் நீங்கள் பெரிய ஹீரோகிட்ட சொல்லுங்கள்.
பெரிய பொண்ணு.
நான் எங்கள் படம் யார் வரலன்னாலும் நான் கூப்பிட்டு திட்டியாவது வர வைப்பேன். வரியா இல்லையான்னு கேட்டால் வந்துடுவாங்க. அது ஒத்துக்க மாட்டேன் மணி.
இருங்க சார், ஒரே நான் அதை கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட.
நான் சொல்ல, சிறு படத்துக்கு எந்த ஹீரோனையும் வரலன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்களால் பட்ஜெட் இல்லைன்னா கூப்பிட்டு வர முடியாது, அவ்வளோதான். நான் அதெல்லாம் வரும்னு சொல்லுவேன்.
சார் இருங்க.
அதனால் நான் இதில் நான் சொல்லிடுறேன், எங்கள் சிறு படத்தில் யாருமே வரமான்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் கேட்டால் எல்லாத்தையும் தெளிவாக தான் இருக்கும். வரல நாங்களே ஒரு ஃபோன் போட்டாலும் வந்துடும். இருந்தாலும் பெரிய ஹீரோயினெலாம் வரலங்கிறது அது என்ன, ராஜெல்லாம் பேசியிருக்காரு, நிறையா திட்டியிருக்காரு. ஆனால் இவங்க ஹீரோயினி வரலங்கிறது அவர் தெளிவாக சொல்லுவார்.
இல்லை இல்லை, நீங்கள் கேட்டீங்களே இப்போ சிறுபடத்துக்குலாம் ஹீரோயின் வர்றதில்லை, என்ன காரணம்? அது எதுக்காக அப்படி கேட்குறீங்க? புரியல எனக்கு.
இல்லை, கதாநாயகி நிறைய படம் ஆடியோ லான்ச்சில் வர்றதில்ல.
இல்லை, எதை இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஒரு கேள்வி கேட்குறீங்களா, எதை வச்சு இந்த பேஸ் பண்ணி இந்த கேள்வியை கேட்குறீங்க?
இல்லை சார், நிறைய படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஹீரோயினே வர்றதில்ல.
ஏன் சிறுபடத்துக்கு ஹீரோயின் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டத்திட்டம் அப்படின்னு ஏதாவது?
இல்லை, அதை நீங்கள் தான் சொல்லணும், ஏன் வரல?
இல்லை இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் ஒரு இப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு 4 பேர் பத்திரிக்கை வைக்கிறோம், 2 பேர் விருப்பப்பட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு சூழ்நிலை இருக்கும், வர முடியாமல் போவோம். அதில் அது ஒரு அந்த வீட்டில் நீங்கள் போன வாட்டியும் நீ வரலையே, அதனால் இந்த வாட்டியும் வரக்கூடாது, இல்லை அந்த மாதிரி ஒரு ரீசனுக்கு வந்து போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்லை சார், நான் அந்த அர்த்தத்தில் கேட்கல சார்.
ஆ
இப்போ நீங்கள் ஹீரோ வந்துட்டீங்க, கதை நாயகன் நீங்கள் வந்துட்டீங்க, எதுக்காக கதாநாயகி வரல?
ம் ம்
அவங்களும் முக்கியமானவங்க தானே.
ஆமாம், முக்கியமானவங்க தான். ஆனால் இப்போ அந்த பொண்ணு வந்து மலையாளி,
வரலன்னு ஏன் கேட்க சொல்கிறாங்க சொல்லுங்க.
ஆ
அந்த பொண்ணு வந்து மலையாளி. விஷு 14ஆம் தேதி விஷு கேரளாவில் விஷுன்னு பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அது நடந்துச்சு. முடிஞ்சோன்னே அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க. வெளிநாட்டில் அந்த பொண்ணு அங்கே இருக்குது, சவுதியில் இருக்குது. அதனால் அந்த பொண்ணு சூழ்நிலை வர முடியாதனால அப்படி சொல்லி
இல்லை, அந்த காரணம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறக்காக கேட்குறோம்.
உண்மையாக சொல்லிட்டாரு. வெளிநாட்டிலேருந்து எங்களால் பட்ஜெட் நாங்களே சிறு படம், நாங்கள் பிளேன் டிக்கெட்லாம் போட்டு வர முடியாது, பிளேன் போட்டு டிக்கெட் போட்டு கொண்டு வர முடியாது.
இல்லை, அப்படி வர முடியாது, வர முடியாது.
கேரளா இருந்தால் கூட ஏசி பஸ்ஸாக போட்டு கொண்டு வரணும். இது பட்ஜெட்டு படம். ஆனால் ஏற்கனவே ஒரு பட்ஜெட்டை பிட்ஜெட் ஆக்கி விட்டு ஒரு வழியாக கொண்டு போய் விட்டாங்க. அதே எல்லாத்தையும் தாங்கி தான் முன்னே உட்காந்துருக்காரு. ஆனால் ஹீரோயின் எந்த படத்தாலும் வருவாங்க, வரலன்னா நான் கூப்பிட்டாவது வருவாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பேசுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ப்ரொடியூசர் எல்லாமே நிறைய லாஸ் ஆகிறாங்க, ஹீரோ தான் சம்பாரிச்சுக்கிறாங்க, டேரக்டர் தான் சம்பாரிச்சுக்கிறாங்க சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஏன் ப்ரொடியூசர் வந்து ஏன் சரியான ஆலோசனை பண்ணாமல் படம் எடுக்கிறாங்க?
அதை தான் சார் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ தான் சார், இப்போ நான் இந்த 3-4 வருஷமாக தான் சார் ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன். ஆனால் தான் சொல்கிறேன், இப்போ தானே அவர் படம்னா அவர் படம் படமாக மட்டும் இருக்கணும், ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் மட்டும் இருக்கணும் சார். இல்லையே இதே சரியான முறை அணு சார்.
அது
எங்களை மாரி ஒரு சங்கத்தை நாடணும் சார். இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசுகிறேன், கேட்கணும் சார்.
இல்லை, புது ப்ரொடியூசர் தெரியாதுல்ல சார், சங்கத்தை வந்து நானும் தெரியாது.
தெரியாதுன்னா பணம் இருக்குல்ல, பணம் வச்சிருக்கல, அது எப்படி 4 பேர் கேட்கணும்ல. பொண்டாட்டி பிள்ளை விட்டு படம் எடுக்க வரும்போது அனுபவம் வர கேட்கணும்ல. இல்லை ஏதாவது ஒரு நான் தான் ஏற்க யாராவது வர கேட்டு எடுத்தால் அந்த ப்ரொடியூசர் தப்பிக்கலாம் சார்.
சரி, நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்க சார்.
எதையுமே
இப்போ புதுசு ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா என்னென்ன அணுகுமுறை பண்ணணும், சங்கத்தில் வந்து அணுகுமுறை நீங்கள் அப்படியே மீடியாவிலே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மீடியாவில் பார்த்து வருவாங்க.
ஆ ஆ இப்போ எங்கள் சங்கம் தான் ஓப்பனாக சொல்லி டென்ட்டில் இருக்குது, நம்பர் 1ல் போகுது. இன்றைக்கி தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் ஆர்கே அன்பு செல்வம் தெரிய ஆளே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் எங்கள் சங்கத்தில் 10 பேர்லேருந்து 5 பேர் சார். காரணம் என்னட்டா, நான் ஒன்றே 3 தான் சொல்லுவேன் சார். டைரக்டரு, ப்ரொடியூசரு, கேமரா 3 பேரை கூப்பிடுவேன். தம்பி டைரக்டராக உன் கண்டென்ட் கரெக்டாக நீ இருக்கணும், கேமரா நீ கரெக்டாக ஒளிபரப்பு பண்ணணும், நீ கரெக்டாக செலவு பண்ணணும். நீங்கள் 3 பேர் ஒன்றா சேர்ந்து படம் எடுத்து இப்போ எப்படி வந்திருக்கீங்களோ அதுமாரி என் சங்கத்துக்கு வந்தால் தான் நான் உங்களை எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் 3 பேரும் இப்போ வந்துட்டு அந்தாண்ட போய் சண்டை போட்டு வந்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் 3 பேருமே சரியா இல்லைன்னா அதை நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண சொல்லி தான் அனுப்புகிறேன். இப்போ இந்த நிமிஷம் நீ காலோட வந்து 3 ஜாயின் பண்ணாங்க, இதுதான் சொல்லி அனுப்பிச்சேன். என்ன பொறுத்து என்னன்னா, ஒரு சொல்லுவாங்களே, தலை நல்லா இருந்தால் வாழ் நல்லா, அது மாதிரி 3 பேர் ஒற்றுமை இருந்தால் தான் அந்த படம் வெளியே வரும், கதை நல்லா இருக்கும். யாருமே இல்லை சார், அவரே ஹீரோ பிடிச்சவங்க நான் என்ன சார் சொல்ல முடியும்? கேட்டோன்னே நான் தான் சார் ஹீரோங்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த 3 பேர் தான் மெயின். அந்த ஆணி பேர் ப்ரொடியூசர், டைரக்டர், கேமரா 3 பேர் தான் படத்துக்கு இன்றைக்கி காலகட்டத்துக்கு இவங்க தான் சார் மெயின். இவங்க ஒத்துமையாக இருந்து எங்களை மாதிரி சங்கத்தை நாடி கேட்டாங்கன்னா படம் நல்லாயிருக்கும், போட்ட காசாக வரும், இல்லைன்னா ஒன்றும் வராது. சொல்லுங்கள்.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
டைட்டில் இங்க மிருகங்கள் வாழும் இடம் வச்சிருக்கீங்க.
ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் என்னோடய வெப்சைட்டை யூடியூப்பில் அடிச்சிங்கனாலும் வந்துடும்.
சார் சார் ஒவ்வொருத்தரா கேளுங்க சார், ஒவ்வொருத்தரா.
தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் அடிச்சிங்கனாலும் என்னுடைய.
சார் அதை அந்த சென்சார் அதை சொன்னார் பார்த்து முத்துகிருஷ்ணன் சார் தான் சொல்லணும்.
ஏன் அவ்வளோ பிரச்சனையா கொடுத்துட்டாங்க?
ஆமாம், இதை அவர் தான் சொல்லணும். இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் இதை கேட்டேன். அவர் கேட்டேன், அவருக்கு எப்படி புரியும்னா ரொம்ப காரஞ்சரமாக நடந்துச்சு. அவங்க இதில் வந்து நான் ஒரு எந்திரிச்சு ஆக்ரோஷமாலாம் பேசினேன். அவங்க வந்து நான் பேசினதை ஒரு கொஞ்சம் கூட சட்டை கூட பண்ணல. அவங்க எங்களுக்கும் சில சட்டத்திட்டம் இருக்குது சார், அவ்வளோதான், இப்படி தான் சொன்னாங்க ஒழிய அந்த சட்டத்திட்டங்கள்னால் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அது சட்டத்திட்டங்கள்னால் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு அது புரியல. அது அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க புரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கே புரியுது என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம பப்ளிக்காக வந்து நம்ம யாரையும் யாரையும் குறித்து சொல்ல முடியாது. இப்போ அது வந்து அவங்க அங்கே போய் எப்படி அவங்க அவங்க அணுகுமுறை எப்படியோ அந்த அணுகுமுறையில் அவங்க பேசியிருக்கலாம். நமக்கு அந்த அணுகுமுறை எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம அவங்கள்ட்ட எப்படி அது வேறு ஏதாவது சம்திங் கிம்திங் அது எனக்கு தெரியல. எனக்கு நான் புதுசாக போனாலும் எனக்கு அது தெரியல. ஒரு ஃபியூச்சரில் நான் போகிறப்ப எனக்கும் அந்த மாதிரிலாம் புத்தி தெரிய வருமா என்னன்னு எனக்கும் தெரியல. அது காலங்கள் போகிறத பொறுத்து தான். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடம், திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல நான் லைஃப்பில் வந்து நான் வயசில் கற்றுக்கதெல்லாம் எல்லாமே இந்த 1.5 வருஷத்தில் இங்கு மிருகங்கள் வாழும் இடத்துல கற்றுக்கிட்டேன்.
எதை கற்றுக்கிட்டேன்னா இல்லையோ, யார் யார் எப்படி எப்படி ஃப்ராடு பண்ணுவான், யார் யார் என்னென்னலாம் தப்பு பண்ணுவான், எங்கெங்கெல்லாம் உட்காந்து தப்பு பண்ணுவான் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன்.
ஆமாம்,
சாரி, கற்றுக்கிட்டேன் இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இனிமேல் அவர் ஒன்லி நடிகராக தான் இருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா படமும் நடிச்சு
அதனால் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், எப்படி இருக்குன்னு பார்த்து. இன்னுமே இந்த இதை வந்து இதுவுமே வந்து இதை எப்படி கற்றுக்கிட்டேன்னா, இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்னுமே இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நம்ம எப்படி காட்டுக்குள்ளே போகிறப்ப, இப்போ வீட்டுக்குள்ளே போகிறப்ப வீட்டுக்குள்ளே ஒரு பள்ளி இருக்கும், கரப்பாம்பூச்சி இருக்கும், அதுக்கு ஒரு குச்சி வச்சுருப்போம், ஒரு செருப்பு வச்சுருப்போம். ஆனால் காட்டுக்குள்ளே போகிறப்ப, வேட்டைக்கு போகிறப்ப நம்ம ஒரு கடப்பாரை, ஒரு துப்பாக்கி, இந்த மாதிரி ஒரு 5 ஐட்டம் எடுத்துகிட்டு போவோம்ல. அது மாதிரி நான் அந்த படத்துக்கு கிளம்புறப்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே 2 டேரக்டர் இருந்தாங்க. அவங்க பேரை ஓப்பனாக சொல்லிடுறேன், இப்போ நான் சொல்லிடுறேன். அவங்க கேரியர் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஒருத்தர் பேர் வந்து மு ஐயந்துரை அவர் பேர், இன்னொருத்தர் பேர் வந்து விஜய் கார்த்திக். 2 பேர். அவங்க ஒரு 2 பேருமே சீட்டிங் இல்லை, சீட்டிங் சங்க தலைவர்கள் அவங்க 2 பேருமே.
ரெண்டு பேரும் சீட்டிங் மாட்டார்.
அவங்க வந்து இது வரைக்கும் அவங்கள நான் வந்து என்னை சீட்டிங் பண்ணோன்னா அவங்க 2 பேர்த்தையும் நான் கடைசியாக சொன்ன வார்த்தை என்னென்னா, இந்த ஜென்மத்தில் என்னை திருப்பி பார்க்காதீங்க, இதோட போயிடுவோம், அப்படியே போயிடுவோம். அதுக்காக அவங்க அவ்வளோ பெரிய ஒருத்தான ஆள் இல்லை. எனக்கு அது அந்த அவங்கள மைண்டில் ஒரு புழு மாதிரி இருக்கு அவங்கள நினச்சிட்டாவே. அந்தளவு கேவலமான மனிதர்கள். அந்த மிருகத்துலேருந்து வெளியே வந்து விழுந்துன்னா இங்கே ஒரு பெரிய மிருக கூட்டமே பார்த்துட்டேன். பார்த்த பிறகு அது மாதிரி நிறையா கற்றுக்கிட்டேன். நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுமாதிரி இதை வச்சு நான் சினிமாவில் இப்போ நெக்ஸ்ட்டு பிரயாணம் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு எனக்கு ஒரு பாடமாக இருக்குது. இதை வச்சு நான் பயன்படுத்திட்டு இன்னுமே இது மாதிரி திருப்பி நான் வந்து இந்த மாதிரி மேடையில் உட்காந்து நான் இந்த மாதிரி எனக்கு பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு நான் இல்லாமல் நான் தயாராக என்னை கரெக்ட் பண்ணி வாழ்கிறதுக்கு நான் தகுதியாக கற்றுக்கிட்டேன்.
Thank you.
Thank you.
Group photo.
ஒன்றும் இல்லை, மிருகங்க இது எனக்கு வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் சொல்கிறாரு எனக்கு.